ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, இன்ஸ்டண்ட்டாக எப்படி குலாப் ஜாமுன் ஈஸியாக செய்யலாம்ன்றதை பார்ப்போம். அதுக்காக நான் ஒரு சுண்டு கோதுமை மா எடுத்தேன். நான் அதை நல்லா நாங்கள் வறுக்கணும். வறுத்தெடுப்போம் கோதுமை மாவை. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக பாருங்க, கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர நாங்கள் இதை இறக்கி கொள்வோம். இந்த பதம் ஓகே. கொஞ்சம் நாங்கள் கையில் பார்க்க நொர நொரண்டு இருக்கும், அதை வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். அந்த பதத்திலே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஒரு சுண்டு மாவுக்கு காய்ச்சுண்டளவு மில்க் பவுடர் ஏதாவது சேர்க்கலாம், அதை சேர்த்துக்கொள்வோம், டேஸ்ட்டை கூட்டும். அதுக்கு பிறகு காத்தேக்கரண்டி உப்பையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம் இதுக்கு. அதோட சுகரையும் ஆட் பண்ணிக்கொள்வோம். ஒரு தேக்கரண்டி போதுமான. இதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நான் இதை குழைக்க போகிறேன். பால் தான் விட்டு குழைக்க போகிறேன். பாருங்கள் இவ்வளவு பால். ஓகே, இது போதாட்டி நாங்கள் திருப்பியும் விட்டு குழைக்கலாம். அதாவது ரொட்டி பதம் வரும் வரை நாங்கள் அந்த பாலை விட்டு குழைக்கிறோம். பால் விட்டு குழைச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்கும். பசுப்பால் தான் விட்டு குழைக்கிறோம், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை குழைச்சி கொள்வோம். பசுப்பால் இதுக்கு சேர்க்க பிடிக்காட்டி நீங்கள் தேங்காய் பாலையும் இதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் பசுப்பால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அடித்து நாங்கள் இதை குழைக்கணும். பாருங்க, அடித்து குழைக்கணும். குழைச்சா நல்லா சாஃப்டாக வரும். எவ்வளவு நேரம் நாங்கள் நல்லா பிசைஞ்சு குழைக்கிறோமோ அவ்வளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும் இந்த குலாப் ஜாமுன். நல்லா அடித்து குழைச்சா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் இதை குழைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக அதை நாங்கள் பிடிச்சி எடுக்கணும். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்செடுப்போம். நல்லா இறுக்கமாக பிடிப்போம். இப்போ நான் குலாப் ஜாமுனுக்கு சீனி பாகு காய்ச்ச போகிறேன். அதுக்கு அரை சுண்டு சீனி எடுத்து நான் அதுக்கு அரை சுண்டை விட கொஞ்சம் குறைவாக தண்ணியை நாங்கள் சேர்ப்போம். தண்ணியை சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் நல்லா நல்லா கீப் பண்ணுவோம். சீனி பாகு கொஞ்சம் திக்னஸ்ஸாக வரணும். ஆகலம் திக்னஸ் வரக்கூடாது, ஓரளவு தண்ணி பதத்துக்கு இருக்கணும். பாருங்க, இந்த பதம் ஓகேயாக வந்திருக்கு. பதம் ஓகேனா இருக்கும். இப்போ எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துட்டோம். அதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். பாருங்க, இந்த அளவு எண்ணெய் நாங்கள் விடணும். அதாவது எண்ணெய் அமலக்கூடிய மாதிரி இருக்கணும். இந்த எண்ணெய்க்கு எவ்வளோ உருண்டை போடலாமோ அவ்வளோத்தையும் நாங்கள் போட்டு எடுப்போம். நான் இப்போ ரெண்டு தரம் போட்டு எடுக்க போகிறேன். நல்ல பொன்னிறமாக வெந்ததும் நாங்கள் இதை எடுத்துக்கொள்வோம்.
இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். சிலது நல்லா வேக வெடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இறுக்கமாக பிடிச்சா அது வெடிக்காது. உள்ளுக்கையும் நல்லா வேகணும். நல்லா பொன்னிறமாக வரைக்க அது உள்ளுக்குள்ளேயும் வெந்து தான் வரும். அது சரியாக பார்த்தா சரி, அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இந்த பதம் ஓகே. அப்போ இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் வெளியில். இதை எடுத்துட்டு இப்போ நாங்கள் சீனி பாகு காய்ச்சிருக்கிறோம் தானே, அதை நாங்கள் சேர்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்துக்குள்ளே பொரிச்சதெல்லாம் எடுத்துட்டு இப்போ சீனி பாகு நான் காய்ச்சி எடுத்து வச்சேன் நான், அதை இதுக்குள்ளே சேர்ப்பேன். இப்போ உங்களுக்கு எவ்வளவு சீனி பாகு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை கூட்டிக் கொள்ளலாம். பாருங்கள், இப்படி அதை நாங்கள் கலந்து கொள்ளணும். பாருங்க, ஓகே, குலாப் ஜாமுன் ரெடி. இப்படி நீங்களும் செய்து பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். இருக்கிற பொருளை வச்சுக்கொண்டு நாங்கள் இதை ஈஸியாக செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் like பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.